நான் சொல்லியிருந்த மாதிரி இது வந்து ஹார்ட் ஷேப் போட்டதுங்க. பியூர் ஐம்பொன் ரிங். இதில் ஸ்டோன்லாம் இருக்காது. இது எனக்கு ரெகுலராக போகிற ஐட்டம். மெயினாக இந்த ஹார்ட் ஷேப் போட்டது தான் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளைன் ஐம்பொன் ரிங்கு, ஸ்டோன் இல்லாமல் இருக்கிற ப்ளைன் ஐம்பொன் ரிங்குங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே கிளியராக தெரியும். பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஸ்டார் பேட்டர்ன் போட்டிருப்பாங்க. ஸ்டார் போட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷேப் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே நம்மளோட ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருக்குங்க. நம்மளோட இதில் பார்த்திங்கன்னா கட்டிங் ஐட்டமும் இருக்குது. அதாவது நல்லா பாலிஷ்டாக போடுற மாதிரியான கட்டிங் ஐட்டம்ஸு, ப்ளைன் ஐம்பொன் ரிங்கு எல்லா பேட்டர்ன்லேயும் நம்ம வச்சுருக்கோம். நம்ம டேரெக்டாக மேனுஃபேக்சர்லேருந்து, அதாவது சொல்லப்போனால் பட்டறையிலேருந்து டேரெக்டாகவே நம்ம பண்ணுறோங்க. அதனால் நம்ம இந்த அளவுக்கு ரீசனபிள் ரேட்டில் நம்ம கொடுத்துருக்க முடியுது. ஃபைவ் ரிங் எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கஸ்டமர் யாருக்கு ரெக்யர்மெண்ட்டுனாலும் நீங்கள் உங்களோட சைஸ் போட்டு விட்டுட்டிங்கன்னா இருக்கிற அந்த சைஸுக்கு என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ அதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு வீடியோவில் பார்த்து சில டிசைன்ஸ் பிடிக்குது அப்படின்னாலும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். அதில் உங்களோட சைஸ் இருந்துச்சுன்னா நான் பண்ணிடுறேன். இது பார்த்தீங்களா, இது பார்த்திங்கன்னா ஒரு மயில் டிசைன் வந்திருக்கும், தெரியுதுங்களா? எல்லா டிசைனுமே ரொம்ப யூனிக்காகவும் நல்லாயிருக்குங்க பார்க்குறக்கு. ஸோ சின்ன சைஸ்லேருந்து எல்லா சைஸுமே இருக்குது. ஆனால் ஸ்டாண்டர்ட் சைஸ் பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட்டு அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து ஸ்டாண்டர்ட் சைஸு. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளைன் ஐம்பொன் ரிங்கில் ஸ்டோன் இல்லாததுங்க. அடுத்து இன்னொரு புது மாடல் பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி கொண்டு வந்தது தான். மறுபடியும் இப்போ இதை நிறைய பேர் கேட்குறாங்கங்கிறனால சேம் டிசைன்ஸில் நம்ம நிறைய பீஸ் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து சாம்பிளுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரே டிசைன்ஸ் தாங்க. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஹாட் பேட்டர்ன் தாங்க. பார்த்தீங்களா, இது வந்து லாஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்து புக் பண்ணினவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறப்ப கஸ்டமருக்காக இதை நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இது வந்து ப்ளைனாக இந்த மாதிரி ஐம்பொன்லேயே பார்த்தீங்கன்னா ஹார்ட் மட்டும் போட்டிருக்கோம். சிங்கிள் ஹார்ட் போட்ட மாதிரி இருக்குங்க. என்னோடய வாய்ஸ் வேறு உங்களுக்கு கிளியராக இருக்கான்னு தெரியல. பார்த்தீங்களா, சேம் இதே தாங்க இந்த ஐம்பொன் ரிங்கு. இதில் வந்து சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸஸ் வேணுமோ அதில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்களா, எதுவுமே உங்களுக்கு சொர சொரன்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும் ஃபினிஷிங். அதுக்காகத்தான் இவ்வளோ கிளியராக நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். பார்த்தீங்களா. ஸோ இந்த ஐம்பொன் ரிங் வேணுங்கிறவங்களும் இந்த ஹார்ட் பேட்டர்னில் இருக்கிறத வந்து வேணுங்கிறவங்க எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி சைஸை நான் சொல்கிற மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணி அனுப்பிட்டிங்கன்னா நம்ம பண்ணிக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதெல்லாமே ப்ளைன் ஐம்பொன் ரிங்கு தாங்க. இதுவும் ஆல்ரெடி நான் காட்டின கலெக்ஷன்ஸ் தான் அதில் இருக்குது. பார்த்திங்கன்னா ஹார்ட் பேட்டர்ன். இது வந்து கட்டிங் ஐட்டங்க. கட்டிங் ஐட்டம் பாலிஷ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த நார்மல் ஐம்பொன் ரிங்குக்கும் இதுக்கும் கொஞ்சம் கோல்டன் கலரில் அந்த பாலிஷ் இருக்கும். மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா ப்ளைன் வித்தவுட் பாலிஷிங். இது வந்து இந்த கட்டிங் ஐட்டம். ஸோ உங்களுக்கு அந்த பாலிஷ் நல்லா தெரியும்.
இதெல்லாமே நம்மளோடதுல ரெகுலராக பண்ணுறதாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது எல்லாமே கட்டிங் ஐட்டம்லாம் இருக்கும். இந்த மாதிரியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது வந்து ராசிக்கல் மோதிரம் மாதிரிங்க. ஓ, பார்த்துருக்கீங்களா? இதை வந்து ஒரு சிலர் ஃபேன்சியாக யூஸ் பண்ணுவாங்க. ராசிக்கல்லும் நம்ம பண்ணுறோம். நவரத்ன கல், ராசிக்கல் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து ஜென்ஸ் வேர் பண்ணுற மாதிரி ராசிக்கல், நவரத்ன கல் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். லேடிஸ்க்கு வந்து அவங்கவுங்க ராசிக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம். அவங்கவுங்க ராசி என்னங்கிறத சொன்னீங்கன்னா அந்த ராசிக்கு என்ன கல்லுங்கிறத நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் அந்த கல்லுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே பாருங்கள், ஹாட் பேட்டர்னில் இது ஒரு இன்னொரு மாடல் கட்டிங் ஐட்டம். பார்த்தீங்களா? இது எல்லாமே நம்மளோடது யூனிக்காகவும் டிசைன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் யாருக்கு ரெக்யர்மெண்ட் இருக்கோ நீங்கள் அவங்க எல்லாமே மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ப்ளைன் ஐம்பொன் ரிங்குங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து வெட்டிங் ரிங்குங்கன்னு சொல்லுவாங்க. அதுலேயே பேர் எழுதாமல் இருக்கிற ப்ளைன் ஐம்பொன் ரிங்கு. இந்த மாதிரி நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. பார்த்தீங்களா? இதெல்லாமே ப்ளைன் ஐம்பொன் ரிங்குங்க. ஸோ உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட்டோ அதை நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாங்க. அடுத்தது இன்னொரு மாடல் நான் கொடுக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற ஒயிட் ஸ்டோனுங்க. இதில் வேறு எந்த கலருமே வராது, ஒன்லி ஒயிட் ஸ்டோன். பார்த்தீங்களா? இது full and full white stone மட்டும்தான் இந்த ரிங் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ஸ். பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அந்த கோல்டு லுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் இதை போடும்போது யாருமே வந்து இதை கவரிங்க, அதாவது இந்த ஐம்பொன்று அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு கோல்டு எஃபெக்ட் வந்துடும். ரெகுலர் யூஸ் பண்ணுங்கள். மெயினான விஷயமே பார்த்திங்கன்னா இடையில மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாமல் ரெகுலராக யூஸ் பண்ணணும். ரெகுலராக யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த கோல்டு கலர், அந்த ஃபினிஷிங் வரும், உங்களுக்கு கலர் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்களா? ஆ ஓகே, தெரியுதுங்களா? இது இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்ஸுமே நம்மளோடதில் இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒயிட்டு. இதில் வந்து வேறு எந்த மல்டி கலர்ஸுமே இல்லாமல், ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எனக்கு மல்டி கலர்லாம் வேண்டாம், ஒயிட் ஸ்டோன் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட்டு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்காக இந்த ரிங்ஸுங்க. இதில் ரெட்டு க்ரீனு எதுவுமே இல்லாமல் ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன். பார்த்தீங்களா? இந்த டிசைன்ஸில் பார்த்தீங்களா? எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ யாருக்கு என்ன சைஸுங்கிறத பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி என்கிட்ட நீங்கள் கேளுங்க, அந்த சைஸுக்கு நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள். ஏன் இதெல்லாமே ஒவ்வொன்றா நான் இண்டிவிஜுவலாக காட்டுனா உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் தெரியணும். ஹார்ட் பாருங்கள், இதெல்லாம் ரொம்பவே சூப்பர் மாடல். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கும், ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன். இதில் நம்மக்கிட்ட இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை மட்டும் கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், எதுவுமே ரிப்பீட்டடாக இருக்காது. இப்போ நான் காட்டின எதுலுமே உங்களுக்கு ரிப்பீட்டடாக இருக்காது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டோன்லேயே சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகேங்களா. இது அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து மல்டி ஸ்டோனுங்க. இதில் பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் டைப்பும் இருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னல் டைப்பு. இதுவும் ஐம்பொன் ரிங்கு தான். இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து கட்டிங் ஐட்டம்லாம் ஐம்பொன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மினு மினுன்னு இருக்கிறது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு பாலிஷ் பண்ணின கட்டிங் ஐட்டம்ங்க ஐம்பொன் ரிங்கு. சூப்பராக இருக்கும் இதெல்லாமே உங்களுக்கு வேர் பண்ணும்போது. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லி மல்டி ஸ்டோன். ஸ்டோன் உங்களுக்கு ரெட் அண்ட் க்ரீன் இருக்கு, சாரி ஒயிட் இருக்கும். இது பார்த்திங்களா, இது ஒரு ஹாட் பேட்டர்ன். இது வந்து ட்ரெடிஷ்னலில் வர ஹாட் பேட்டர்ன். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்கும் நம்மக்கிட்ட டிசைன்ஸ். நம்மளோட மெயினே பார்த்தீங்கன்னா மற்றவங்கக்கிட்ட இருக்கிற மாதிரியான டிசைன்ஸ் வந்து நீங்கள் நம்மக்கிட்ட பார்க்க முடியாது. எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் டைப்பு. எந்த டிசைனுமே ரிப்பீட்டடாக இருக்காது. மெயினான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் காமனான பெரிய கல் வச்ச ஐம்பொன் ரிங்கு தான் இருக்கும். ஆனால் நம்மளோடதில் பொடிக்கல் வச்ச ஐம்பொன் ரிங்கு இருக்கும். இதை நிறைய பேர் கஸ்டமர் என்கிட்ட இண்டிவிஜுவலாக ஃபஸ்ட்டு கேட்குறதே, ஏங்க ஒரிஜினல் ஐம்பொன் தானா இல்லை சும்மா சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நாங்கள் பார்த்த வரைக்கும் யாருக்கிட்டையுமே இந்த கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, ஆனால் நீங்கள் ஐம்பொன் ரிங்குன்னு சொல்கிறீங்க, அதான் எங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படிம்பாங்க. ஸோ நீங்கள் டவுட்டே ஆக வேணாம், இது பியூர் ஐம்பொன் தான். நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கி சேலும் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டிங்களா, இதெல்லாமே பாருங்கள், பியூர் ஐம்பொன் ரிங்கு தான். ஸோ நீங்கள் பயப்படாமல் லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன், என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஐம்பொன் ரிங்குலேயே ரெண்டு கிராம் அளவுக்கு இருக்கிற பட்டை சைஸில் இருக்கிற மோதிரங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜென்ஸ்க்கு கொடுத்துக்கலாம். இது பார்த்திங்களா, ஜென்ஸ் வேர் பண்ணால் இதை வந்து ரெகுலராக அவங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கோல்டு மாதிரியே இருக்கும். தெரியுதுங்களா? ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்காவாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது இது வந்து எனக்கு லாஸ்ட் டைம் நல்ல மூவிங்கான மாடல். ஏன்னா இது பார்க்குறக்கு உங்களுக்கு ரெகுலர் யூஸ் பண்ணும்போது கோல்டு மாதிரியே வந்துடும். பார்த்தீங்களா? இப்போ நான் காட்டும் போதே உங்களுக்கு ரெண்டு கிராம் ஒரு கோல்டு ரிங்கு என்ன திக்னஸ் வருமோ அந்த திக்னஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இது நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது வந்து லட்சுமி சாமி போட்ட மாதிரிங்க. ம், உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்களா? லட்சுமி சாமி போட்ட மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோனும் ரெட் பிங்க் கலர் ஸ்டோனும் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்கள், இது வந்து பிளைன் ஐம்பொன் ரிங். இது வந்து மெட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சிலர் ஐம்பொன் ரிங்காகவும் யூஸ் பண்ணுவாங்க.
இதோட திக்னஸும் குவாலிட்டியும் நீங்கள் வாங்கி பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் வாங்கி பார்க்கும்போது அதோட அதோட வெயிட்டு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதெல்லாம் பாருங்கள், நீங்கள் போட்டு பாருங்கள். கன்ஃபார்மாக ரெகுலர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கோல்டுன்னு சொல்லி உங்கள்கிட்ட கண்டிப்பாக ரிலேட்டிவ் கேட்பாங்க, அந்தளவுக்கு இருக்கும். இப்போ நான் காட்டுறதே உங்களுக்கு கோல்டு கலரில் இருக்குது. இன்னும் நீங்கள் போட போட அந்த கோல்டு கலர் நல்லாவே பாலிஷ் ஆயிருங்க. ஸோ எல்லா டிசைனும் நம்மக்கிட்ட இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ உங்களுக்கு யாருக்கு என்ன ரிங் வேணுங்கிறது தான். இதெல்லாம் பாருங்கள், மயில் தோகையோடது மாதிரி இருக்கும். நான் இப்போ காட்டினதுலேயே உங்களுக்கு ரிப்பீட்டடாக எதுவுமே வந்திருக்காது. அந்த மாதிரி தான் நம்மளோடதுல எல்லாமே இருக்கும். அந்த மகாலட்சுமி சாமியிலேயே பார்த்தீங்கன்னா கல் வைக்காமல் வேணும் அப்படின்னாலும் இருக்குது நம்மக்கிட்ட. கல் வச்சும் இருக்குது, கல் வைக்காமையும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இதுதாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஐம்பொன் ரிங்லேயே நம்ம ஸ்டோன் ரிங்குங்க. இது நம்மக்கிட்ட எல்லாமே மல்டி எல்லாமே கலந்துருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பார்த்திங்களா, இதில் வந்து எல்லா கலருமே வரும். ட்ரெடிஷ்னல் டைப்பு எல்லாமே கலந்துருக்கும். ஸோ இது வேணுங்கிறவங்களும் சைஸ் இது பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துலாம். எல்லா டிசைன்ஸும் இருக்குது. நீங்கள் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் சிங்கிள் ரிங்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக சிங்கிள் ரிங் வாங்கிக்கலாம். ஆனால் என்ன, உங்களுக்கு அடிஷ்னலாக ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ நீங்கள் வாங்குறது வாங்குறீங்க, உங்களுக்கே யூஸ் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. இல்லை உங்கள் ரிலேட்டிவ் இல்லை பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரவங்க எல்லோரும் சேர்ந்து வாங்கினாலும் அஞ்சு ரிங்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் இல்லை. ஸோ நீங்கள் வந்து அந்த அஞ்சு மோதிரத்துக்கான காசை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபைவ் ரிங் வாங்கினீங்கன்னா, ஏன்னா இடையில நான் சிக்ஸ் ரிங் சொல்லியிருந்தேன், இப்போ மறுபடியும் ஃபைவ் ரிங் நான் கொடுக்குறேன் ஆஃபர் பண்ணி. ஸோ எல்லாருமே அந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது நிறைய பேர் வந்து ரெகுலராக கோல்டு போட முடியல, இல்லை கோல்டு போட்டால் தேஞ்சிரும், ஆனால் எனக்கு ரிங் போடணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்க, சிலர் கோல்டு வாங்க முடியாதவங்க, இல்லை அடமானத்தில் வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி எல்லாருமே இது யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேங்க, நம்ம வந்து ஐம்பொன் செயினும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஐம்பொன் செயினுங்கிறது பார்த்திங்கன்னா பியூர் ஐம்பொன். நான் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே சொல்லுவாங்க இது பியூர் ஐம்பொன் செயினுன்னு. ஆனால் பியூர் ஐம்பொன்னில் உங்களுக்கு வர்றது மெட்டி, வளையல், இந்த மோதிரம், இந்த மூணு ஐட்டம் தான் லைஃப் டைம் கேரண்டி கொடுப்பாங்க. மற்றபடி நீங்கள் சொல்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட வருஷம் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஐம்பொன் பாலிஷ் பண்ண செயின் வந்து ஒரு வருஷம் கேரண்டியோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தாலி கொடி பேட்டர்னில் வேணும்னா என்னென்ன டிசைன் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். மேக்ஸிமம் என்ன டிசைன்ஸ் நம்ம பண்ண முடியுமோ அது உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு அதில் வேணுங்கிறவங்க எனக்கு ஐம்பொன் செயின் வேணும்னாலும் ரெக்யர்மெண்ட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு மூணு பவுன் அஞ்சு பவுன் எல்லாமே ஒரே திக்னஸுக்கு, அதாவது அஞ்சு பவுன் வரைக்குமே நம்ம ஒரே அமௌண்ட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ டெலிவரியோட ஐம்பொன் செயின் கொடுக்குறோம். ரெகுலர் யூஸ் பண்ணணும், ஒரு வருஷம் கேரண்டியோடு நம்ம கொடுக்குறோம். இது பார்த்திங்களா, இதுவும் வந்து இந்த வெட்டிங் ரிங் பேட்டர்ன் தாங்க. கொஞ்சம் ப்ளைனாக கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும். ஸோ யாருக்கு என்ன வேணுங்கிறது நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம இந்த தடவை கொண்டு வந்திருக்கோம். இந்த தடவை வீடியோ கண்டிப்பாக போட்டதே நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வீடியோ போடலை அப்படின்னு சொன்னதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ நான் மறுபடியும் போட்டிருக்கேன். என்னோடய பிரதர் மேரேஜுக்கு கொஞ்சம் பிஸி தான் இருந்தாலும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டனால இதை நான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களுக்கும் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks.